I'm <tries> பாதமது பவர்க்கும் கா கால போல கண் கூடும் மதுரன் அரிய good <laughs> Kali, <speaking in foreign language> Kali,

பாடலின் ஆயிரத்தி எழுநூத்தி நான்கு பூவிக்குள் பாதம் என துவங்கும் பொது திருப்புகள் பூவிக்கு உன் பாதம் அதை கால தரிசனே புலக்கண் கூடும் அதுதனை அறியாதே பூமியில் உன்னுடைய திருவடிகளை நினைத்து தியானிப்பவர்களுக்கும் கால தரிசனே காலதரிசனே ஞானம் இறப்பு நிகழ்வு எதிர் என்ற முக்கால நிகழ்ச்சிகள் புலக்கண் கூடும் அவர்தம் அறிவிலே விளங்குவனாகும் அந்த உண்மையை அறியாமலே புரட்டும் பாத சமயிகள் நெறிக்கண் பூது படிரறை புழுக்கண் பாவம் அதுகொழல் பிழையாதே புரட்டிப் பேசும் பாத பாதசமயிகள் வகைகொண்ட சமயவாதிகளின் அல்லது பாதக சமயிகள் பாபநெறி சமயவாதிகளின் நெறிக்கண் வழியிலே பூது படிரறை புகுகின்ற நடக்கின்ற வஞ்சகர்களை பொய்யர்களை புழுக்கள் நிறைந்த பாபத்துக்கு இன்று ஏற்பட்ட நரகம் ஏற்றுக்கொள்ளுதல் தவறாது கவிக்குண்டாடு புகழினை படிக்கும் பாடு திறமிலி களைக்கும் பாவ சுழல்படும் நாயேன் பெரியோர்களின் பாடல்களிலே கொண்டாடப்படும் உனது புகழினை படிக்கும் திறமும் பாடும் திறமும் இல்லாதவன் களைப்பி தரும் இழப்பி உண்டாக்கும் பாவ சுழற்சியிலே சுழற்சியுறும் உறும் அடிநாயேனாகிய எனக்கு கலக்குண்டாகு புவிதனில் எனக்குண்டாகு பணிவிடை கணக்குண்டாதல் திருவுளம் அறியாதோ மனக்கலக்கத்தை தரும் இந்த பூமியிலே உள்ள எனக்கு விதிக்கப்பட்டுள்ள பணிவிடை தொண்டுக்கு என்று ஏற்பட்டுள்ள கணக்கின் அளவு அடியன் செய்யும்படி விதிக்கப்பட்ட தோண்டு இவ்வளவு என்று உள்ளதான ஒரு கணக்கு உனது திருவுள்ளத்துக்கு தெரியாதா உனது திருவுள்ளம் அறிந்ததே ஆகும் சிவத்தின் சாமி மயில் மிசை நடிக்கும் சுவாமி எமதுடைய சிறக்கும் சுவாமி சொருபமீது ஒளி காண சிவனிடத்தே தோன்றிய அல்லது மங்களப்பொருளாகிய பொருளாகிய சுவாமி மயிலின் மீது நடனம் செய்யும் சுவாமி எம்முடைய உள்ளத்திலே சிறப்பாக விளங்குகின்ற சுவாமி தனது திருவுருவத்தின் பேரொளி அடியவர்கள் காணும்படி செழிக்கும் சுவாமி பிறவியை ஒழிக்கும் சுவாமி பவமதை தெரிக்கும் சுவாமி முனிவர்கள் இடமேவும் தவத்தின் சுவாமி விளக்கமுறும் சுவாமி பிறவியை அடியோடு தொலைத்தருளும் சுவாமி பாவங்களை கொலைத்து எரியும் சுவாமி முனிவர்கள் செய்யும் தவப்பொருளாக விளங்கும் சுவாமி புரிவிழை பொறுக்கும் சுவாமி குடிநிலை தரிக்கும் சுவாமி அசுரர்கள் பொடியாக சதைக்கும் சுவாமி அடியார்கள் புரியும் பிழைகளை பொறுத்தருளும் சுவாமி தேவர்களை விண்ணில் குடியேற்றுவித்து அங்கு நிறைக்கும்படி வைத்த சுவாமி அசுரர்களை பொடிப்பொடியாகும்படி சதைத்த நெறித்து அழித்த சுவாமி எமை பணி விதிக்கும் சுவாமி சரவணன் தகப்பன் சுவாமி எனவரு பெருமாளே எமக்கு தொண்டு நாம் செய்ய வேண்டிய தொண்டு இன்னது என்று விதித்துள்ள சுவாமி சரவணத்திலே தோன்றியவரும் தகப்பனுக்கு குருமூர்த்தியுமான சுவாமி என்றெல்லாம் விளங்குகின்ற என்றெல்லாம் புகழத்தக்க பெருமாளே மனக்கலக்கத்தி தரும் இந்த பூமியிலே எனக்கு விதிக்கப்பட்டுள்ள தொண்டுக்கு என்று ஏற்பட்டுள்ள கணக்கின் அளவு இவ்வளவு என்று உள்ளதான ஒரு கணக்கு உனது திருவுள்ளத்துக்கு தெரிந்ததே ஆகும்